வணக்கம் கரோளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள் விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் செய்திகள் ஆறு முக்கிய சாதனைகளை முறியடித்து வரலாற்றில் இடம் பிடித்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பொது தேர்தல் இரண்டு நாட்களில் அமைக்கப்படவுள்ள புதிய புதுமுக அமைச்சரவை விசேட தொடருந்து சேவைகள் ஏற்பாடு வெளியான அறிவிப்பு தென்னிலங்கை அரசியல்வாதிகளை அதிர்ச்சியில் ஆழ்த்திய தமிழ் மக்கள் நாளைய தினம் பதவியேற்கிறது புதிய அமைச்சரவை வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களுக்காக அனுர அரசின் விசேட திட்டம் ரணில் நாடாளுமன்றம் செல்வது தொடர்பில் வெளியான தகவல் புதிய அரசின் கொள்கை பிரகடனம் தொடர்பில் வெளியான தகவல் தொடர்பென விரிவான செய்திகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பொது தேர்தல் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி ஆறு சாதனைகளை முறியடித்து நாடாளுமன்றத்தை கைப்பற்றியுள்ளது இரண்டாயிரத்து இருபதில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெறமணி பெற்ற அறுபத்து எட்டு லட்சத்து ஐம்பத்து மூவாயிரத்து அறுநூற்று தொண்ணூறு வாக்குகளை மிஞ்சி அறுபத்து எட்டு லட்சத்து அறுபத்து மூவாயிரத்து நூற்று எண்பத்து ஆறு வாக்குகளை தேசிய மக்கள் சக்தி பெற்றுள்ளது இது பொது தேர்தலில் அரசியல் கட்சி ஒன்று பெற்ற அதே கூடிய வாக்குகளாகும் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு இரண்டாயிரத்தி இருபதில் பெற்ற அறுபது தசம் மூன்று மூன்று வீத வாக்குகளையும் முந்தி அறுபத்து ஒன்று தசம் ஐந்து ஆறு வீத வாக்குகளை தேசிய மக்கள் சக்தி பெற்றுள்ளது இருபத்தி இரண்டு தேர்தல் மாவட்டங்களில் இருபத்தி ஒன்றில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றுள்ளது மட்டக்களப்பை மட்டும் அது இழந்துள்ளது முன்னதாக ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு இரண்டாயிரத்து பத்தில் பத்தொன்பது மாவட்டங்களில் மாத்திரமே வெற்றி பெற்றிருந்தது அத்துடன் அந்த கட்சி இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் நூற்று முப்பத்து ஆறு தொகுதிகளில் மாத்திரமே வெற்றி பெற்றது எனினும் தேசிய மக்கள் சக்தி நூற்று ஐம்பத்தி இரண்டு தொகுதிகளை கைப்பற்றியுள்ளது நூற்று நாற்பத்தி ஒரு மாவட்ட அளவிலான ஆசனங்கள் மற்றும் பதினெட்டு தேசிய பட்டியல் ஆசனங்கள் உட்பட மொத்தம் நூற்று ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை கைப்பற்றிய தேசிய மக்கள் சக்தி இலங்கையின் விகிதாசார பிரதிநிதித்துவ முறையின் கீழ் நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை பெற்ற முதல் தனி கட்சியாக மாறியுள்ளது இது இரண்டாயிரத்தி இருபதின் நூற்று நாற்பத்தி ஐந்து மொத்த இடங்கள் மற்றும் பதினேழு தேசிய பட்டியல் இடங்கள் என்ற பொதுஜன பிரமணவின் சாதனையை முறியடித்துள்ளது கம்பகா மாவட்டத்தில் போட்டியிட்ட விஜித கேரத் ஏழு லட்சத்து பதினாறாயிரத்து எழுநூற்று பதினைந்து விருப்பு வாக்குகளை பெற்று தேர்தல் வரலாற்றில் இடம் பிடித்துள்ளார் இது இலங்கையில் இதுவரை ஒரு வேட்பாளர் பெற்ற அதிகூடிய விருப்பு வாக்குகளாகும் இரண்டாயிரத்து பதினைந்தில் ரணில் விக்ரமசிங்க ஐந்து லட்சத்து ஐநூற்று அறுபத்து ஆறு வாக்குகள் இரண்டாயிரத்து இருபதில் மஹிந்த ராஜபக்ச ஐந்து லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்து முன்னூற்று அறுபத்தி நான்கு வாக்குகள் மற்றும் ஹரிணி அமரசூரிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் கொழும்பு மாவட்டத்தில் இருந்து பெற்ற ஆறு லட்சத்து ஐம்பத்தி ஐயாயிரத்து இருநூற்று எண்பத்து ஒன்பது வாக்குகளே முந்தைய சாதனைகளாக இருந்தன இந்த தேர்தலில் பெண்களின் பிரதிநிதித்துவத்தில் ஒரு மைல் கல்லை கண்டுள்ளது இலங்கையின் நாடாளுமன்ற வரலாற்றில் இருபத்தி ஒரு பெண் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்ட சாதனை தற்போது நிகழ்த்தப்பட்டுள்ளது அவர்களில் ஹரிணியமரசூரிய கௌசல்யா ஆரிய ரத்ன மற்றும் சமன்மலி குணசிங்க போன்ற முக்கிய பிரமுகர்கள் உட்பட பத்தொன்பது பேர் தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றனர் ரோஹிணி குமாரி விஜயரத்ன மற்றும் சமிந்திரி கிரியெல்ல இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஐக்கிய மக்கள் சக்தியில் இருந்து தெரிவு செய்யப்பட்டனர் அதே நேரம் இரண்டாயிரத்தி இருபதில் மூன்று வீதமாக இருந்த தேசிய மக்கள் சக்தியின் வாக்கு வீதம் அறுபத்தி ஒரு வீதமாக வரலாற்று பாச்சலை கண்டமையானது மக்களின் உணர்வுகளில் குறிப்பிடத்தக்க மாற்றத்தை காட்டுகிறது இலங்கையின் ஜனாதிபதி அனுரகுமார அனுரகுமாரதி புதிய பிரதமர் மற்றும் அமைச்சரவையை எதிர்வரும் திங்கட்கிழமை நியமிப்பார் என அந்த கட்சியின் மூத்த பேச்சாளர் தெரிவித்துள்ளார் இந்த அமைச்சரவை இருபத்தி ஐந்து அல்லது அதற்கு குறைவான அங்கத்தவர்களையே கொண்டிருக்கும் கடந்த வியாழக்கிழமை அன்று இடம்பெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மையுடன் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்று மொத்தம் நூற்று ஐம்பத்தி ஒன்பது இடங்களை கைப்பற்றி சாதனை படைத்துள்ளது இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பொதுத் தேர்தலின் மூலம் தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களை உள்ளடக்கிய பத்தாவது நாடாளுமன்றத்தின் ஆரம்ப அமர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் இருபத்தி ஓராம் திகதி ஆரம்பிக்கப்பட உள்ளது இதன்போது ஜனாதிபதி அனுரகுமார் திசநாயக்க தமது அரசாங்கத்தின் கொள்கையுரையை நிகழ்த்துவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது நீண்ட வார விடுமுறை மற்றும் பொது தேர்தலை அடுத்து மக்களின் கொழும்புக்கு திரும்பும் பயணத்தை இலகுவாக்கும் வகையில் விசேட தொடருந்து சேவைகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது அதன்படி எதிர்வரும் திங்கட்கிழமை மற்றும் செவ்வாய்கிழமை ஆகிய இரண்டு தினங்களில் விசேட தொடருந்து சேவைகள் இடம்பெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது அத்தோடு இந்த நாட்களில் வழக்கமாக திட்டமிடப்பட்ட சேவைகளுடன் கூடுதலாக தொடரூந்துகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது இந்த நிலையில் கொழும்புக்கோட்டை மற்றும் பதுளை கண்டி மற்றும் கொழும்புக்கோட்டை வெளியத்து மற்றும் கொழும்புக்கோட்டை கோட்டை மற்றும் ஹிக்கடுவ மாதுரை மற்றும் கொழும்பு கோட்டை கொழும்பு கோட்டை மற்றும் காலி ஆகிய பகுதிகளில் இந்த சேவைகள் இடம்பெறும் மேலும் சமுத்திரா தேவி மாத்தரை தொடருந்து நிலையத்தில் இருந்து அதிகாலை மூன்று ஐம்பது மணிக்கு கொழும்பு கோட்டைக்கு செல்லவுள்ளதாகவும் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது இதற்கிடையில் ஏனைய அலுவலக தொடருந்துகள் திட்டமிட்டபடி இயக்கப்படும் என்றும் தொடருந்து திணைக்களம் அறிவித்துள்ளது வடக்கில் வாழும் தமிழர்களின் நம்பிக்கையை தெற்கு அரசியல் கட்சி ஒன்று பெற்றுள்ளமை தொடர்பில் பாராட்டை தெரிவித்துக் கொள்வதாக ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிராபேவர்தன் தெரிவித்தார் ஜனாதிபதி உள்ளிட்ட இந்த அரசாங்கம் மக்களுக்கு நிறைவேற்ற வேண்டிய பல எதிர்பார்ப்புகள் இருக்கின்றன அதனை எவ்வாறு நிறைவேற்றுவது என்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருப்போம் எனவும் தெரிவித்துள்ளார் காலியில் அமைந்துள்ள ஐக்கிய தேசிய கட்சி காரியாலயத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார் இலங்கை வரலாற்றில் ஒருபோதும் எமக்கு நிறைவேற்றி கொள்ள முடியாமல் போன விடியம் ஒன்றை தற்போதைய ஜனாதிபதியும் அதிகாரத்திற்கு வந்துள்ள அரசாங்கமும் வெற்றி பெற்றுள்ளது அது தொடர்பில் இலங்கையர்கள் என்ற வகையில் நாங்கள் மகிழ்ச்சி அடைய வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார் இதுவரை காலமும் வடக்கு அரசியல்வாதிகள் அமைச்சரவையில் அங்கம் வகித்துள்ளனர் எனினும் அவர்கள் தங்களின் கட்சிகளின் கீழ் தேர்தலில் போட்டியிட்ட பின்னரே அரசாங்கத்துடன் இணைந்து செயற்பட்டனர் அமைச்சரவையில் செய்தாலும் தெற்கு அரசியல் கட்சி ஒன்றை பிரதிநிதித்துவப்படுத்தி அமைச்சரவையில் செயற்படவில்லை இந்த நிலையில் தெற்கு அரசியல் கட்சி ஒன்றை பிரதிநிதித்துவம் செய்து வடக்கு கிழக்கில் பல்வேறு அரசியல் கட்சிகள் பல்வேறு சக்திகளுடன் செயற்பட்டு வரும் போது தெற்கில் ஒரு அரசியல் கட்சி தொடர்பில் நம்பிக்கை வைத்து விசேட வெற்றியை பெற்றுக் கொண்டிருக்கிறது தேசிய மக்கள் சக்தி என வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார் புதிய அரசாங்கத்தில் தமிழர்களும் அமைச்சரவையின் உறுப்பினர்களாக வருவார்கள் அதனை இலங்கையர்களாக பொறுப்பேற்றுக் கொண்ட வெற்றியாகவே நாங்கள் பார்க்கிறோம் என குறிப்பிட்டுள்ளார் தேர்தலை வெற்றி கொண்டாலும் மக்களுக்கு நிறைவேற்ற வேண்டிய பல சவால்கள் இருக்கின்றன அதனை வெற்றி கொள்வதற்கு முடியாமல் போகும் என்று நாங்கள் தொடர்ந்தும் தெரிவித்து வருகிறோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் விடுதலை முன்னணி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் அமைச்சரவை நாளைய தினம் பதவியேற்க உள்ளதாக வருகிறது தேசிய மக்கள் சக்தியின் தகவலின்படி முந்தைய அரசாங்கங்களை விட குறிப்பிடத்தக்க வகையில் அமைச்சரவை சிறியதாக இருக்கும் என்று உறுதிப்படுத்தியது நிர்வாகத்தை சீராக்குவதற்கும் செயற்கை மேம்படுத்துவதற்கும் அரசாங்கத்தின் உறுதிமொழிக்கு இணங்க அமைச்சர்களின் எண்ணிக்கை இருபத்தைந்திற்கும் குறைவாகவே இருக்கும் புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான சத்திய பிரமாணம் வியாழக்கிழமை இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ளதுடன் ஜனாதிபதி அனுரகுமாரதி திசைநாயக்க அன்று மாலை நாடாளுமன்றத்தில் உரையாற்றவுள்ளார் நேற்றே நிலவரப்படி தேசிய மக்கள் சக்தி தனது அமைச்சரவை அமைப்பை இறுதி செய்து வருகிறது அமைச்சரவையின் கட்டமைப்பு குறித்து ஆலோசிப்பதற்காக நேற்று காலை விசேட கூட்டம் ஒன்று இடம்பெற்றதாகவும் நேற்று இரவிற்குள் இறுதி அமைச்சரவை பதவிகள் உறுதிப்படுத்தப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன ஜனாதிபதி அனுரகுமாரதி திசாநாயக்க புதிய அரசாங்கத்தின் கொள்கை அறிக்கையை நவம்பர் இருபத்தி ஓராம் திகதி பிற்பகல் மூன்று மணிக்கு பத்தாவது நாடாளுமன்றத்தின் சம்பிரதாய அமர்வின் போது சமர்ப்பிக்கவுள்ளார் முப்பத்தி மூன்று பிரிவின் கீழ் முப்பத்தி மூன்று ஏ பிரிவின் கீழ் அரசியலமைப்புக்கு தேவையான கொள்கை அறிக்கை பெறவிருக்கும் காலத்திற்கான அரசாங்கத்தின் திட்டங்கள் மற்றும் நாடாளுமன்ற முன்னுரிமைகளை அவரது உரை கோடிட்டுக் காட்டும் அமர்வானது உத்தியோகபூர்வமாக காலை பத்து மணிக்கு ஆரம்பமாகும் பிற்பகலில் கொள்கை அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் இதைத் தொடர்ந்து புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்களுக்கான நாடாளுமன்ற அமைப்பு குறித்த மூன்று நாள் பயிலரங்கம் நவம்பர் இருபத்தி ஐந்து தொடக்கம் இருபத்தி ஏழு வரை நடைபெற உள்ளது புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான பதிவு நாளைய தினம் பதினெட்டாம் தேதி மற்றும் இருபதுக்கு இடையில் நடைபெறும் இந்த காலகட்டத்தில் நாடாளுமன்ற ஊழியர்களின் விடுமுறை ரத்து செய்யப்படும் வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களுக்காக அனுர அரசாங்கம் புதிய ஒன்றை திட்டமிட்டுள்ளது அதன்படி வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்களில் இருந்து பிறப்பு திருமணம் மற்றும் இறப்பு சான்றிதழ்களின் நகல்களை வழங்க திட்டமிட்டுள்ளது இதன் முன்னோடி திட்டமாக தெரிவு செய்யப்பட்ட ஏழு வெளிநாட்டு தூதரகங்கள் மற்றும் துணை தூதரக பொது அலுவலகங்கள் ஊடாக குறித்த நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது அந்த வகையில் குவைத் ஜப்பான் மற்றும் கத்தார் ஆஸ்திரேலியாவில் உள்ள மெல்போர்ன் கனடாவின் டொரன்டோ இத்தாலியின் மிலன் மற்றும் துபாயில் உள்ள தூதரகத்தின் தூதரகங்கள் மூலம் இந்த முன்னோடி திட்டம் செயற்படுத்தப்பட உள்ளது இலங்கையில் பிறப்பு திருமணம் மற்றும் இறப்பு சான்றிதழ்களை பெறுவதற்கு அமைக்கப்பட்ட அமைப்புக்கு ஏற்ப வெளிநாட்டு தூதரகங்கள் மூலம் பிறப்பு திருமணம் மற்றும் இறப்பு சான்றிதழ்களை வழங்குவதற்கு பதிவாளர் பொதுத்துறை மற்றும் வெளியுறவு அமைச்சகத்தால் பராமரிக்கப்படும் இபிஎம்டி தரவு அமைப்பை மேம்படுத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நியமிப்பது தொடர்பில் உள்ளக பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன இருப்பினும் முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்தன மற்றும் முன்னாள் அமைச்சர் ரவி கருணாநாயக்க ஆகியோர் புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு நியமிக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது புதிய ஜனநாயக முன்னணி சார்பில் நடைபெற்று முடிந்த பொது தேர்தலில் தெரிவு செய்யப்பட்ட மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களோடு இரண்டு தேசிய பட்டியல் உறுப்பினர்கள் உட்பட மொத்தமாக ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றை பிரதிநிதித்துவப்படுத்த உள்ளனர் அதன்படி கட்சியின் நாடாளுமன்ற குழுவின் தலைவராக தினேஷ் குணவர்தன நியமிக்கப்பட உள்ளதுடன் முன்னாள் அமைச்சர் ரவி கருணாநாயக்கவினால் புதிய ஜனநாயக முன்னணி பதிவு செய்யப்பட்டுள்ளது அத்துடன் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை தேசிய பட்டியலில் இருந்து நியமிப்பது தொடர்பில் விரைவில் தீர்மானிக்கப்படும் எனவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன இதற்கு முன்னர் எந்த அரசாங்கத்திற்கும் கிடைக்காத அதிகாரம் திசைகாட்டிக்கு கிடைத்திருந்தாலும் எல்லேற்ற அதிகாரம் வரம்பற்ற ஊழலுக்கு வழிவகுக்கும் என்பதனை நினைவில் கொள்ள வேண்டும் என முன்னாள் தேர்தல் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார் ஆனால் தற்போதைய அரசாங்கம் அந்த நிலைமைக்கு வராது என்பதே மக்களின் நம்பிக்கை என்றும் குறிப்பிட்டுள்ளார் இதேவேளை மக்கள் கொடுத்த அதிகாரத்தை கவனமாக பயன்படுத்துவோம் என பாராட்டத்தக்கது எனவும் அத்தோடு தற்போதைய நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மையானவர்களுக்கு அனுபவம் இல்லை என்றாலும் திருமணத்திற்கு முன் சென்று அனுபவத்தை பெறுகிறார்களா என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார் புதிய நாடாளுமன்றம் பழையவற்றின் நல்ல விடயங்களை உள்வாங்கி தங்கள் கட்சியின் அனுபவம் மிக்க உறுப்பினர்களால் வழிகாட்டலில் மக்கள் சேவையில் தங்களை அர்ப்பணிக்க வேண்டும் என முன்னாள் தேர்தல் ஆணையாளர் மஹிந்த தேச ஆறு வலியுறுத்தியுள்ளார் சாதனைகளை முறியடித்து வரலாற்றில் இடம் பிடித்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பொது தேர்தல் இரண்டு நாட்களில் அமைக்கப்பட உள்ள புதிய புதுமுக அமைச்சரவை விசேட தொடரோந்து சேவைகள் ஏற்பாடு வெளியான அறிவிப்பு தென்னிலங்கை அரசியல்வாதிகளை அதிர்ச்சியில் ஆழ்த்திய தமிழ் மக்கள் நாளைய தினம் பதவியேற்கிறது புதிய அமைச்சரவை வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களுக்காக அனுர அரசின் விசேட திட்டம் ரணில் நாடாளுமன்றம் செல்வது தொடர்பில் வெளியான தகவல் புதிய அரசின் கொள்கை பிரகடனம் தொடர்பில் வெளியான தகவல் முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள் நன்றி